தமிழ்நாட்டில் தற்போது மாணவர் மட்டும் சிறப்பு பேருந்துகளை திமுக அரசு இயக்குவதாகவும் இத்திட்டத்தை மேலும் சிறப்பாக செயல்படுத்த அமைச்சர் சிவசங்கரை வாழ்த்துவதாகவும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் மாணிக்கம். மாணிக்கம், வணக்கம். இது பற்றிய மேலும் விவரங்கள்.
சென்னையில அரசு பள்ளி மாணவர்களுக்கென்று பிரத்யேகமாக காலை மற்றும் மாலை நேரங்களில் இலவச சிறப்பு பேருந்தானது மாநகர போக்குவரத்து கழகத்தால் இயக்கப்படுகிறது. இந்த திட்டத்தை அண்மையில கடந்த மாதம் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்திருந்தார். இந்த திட்டம் பெரிய வரவேற்பு பெற்றிருப்பதாக அமைச்சர் சிவசங்கர் தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். அந்த பதிவை பகிர்ந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மேலும் வரக்கூடிய நாட்களிலும் போக்குவரத்து துறை அதிகாரிகளுக்கும் இந்த திட்டத்தின் செயல்பாட்டை தொடர்ந்து விழிப்போடு கண்காணித்து மேலும் சிறப்பாக செயல்படுத்த வேண்டும் என்ற வாழ்த்துவதாக முதலமைச்சர் அவர்கள் சமூக வலைதள தளத்தில் அந்த பதிவு வெளியிட்டிருக்கிறார். சட்டமன்ற உறுப்பினராக 1989 முதல் முறையே மாணவர்களுக்கு இலவச பஸ் பாஸ் வழங்க வேண்டும் என்பதுதான் என்று அவருடைய நினைவை இந்த பதிவில் நினைவு கூர்ந்திருக்கிறார். அப்போதைய முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவர்கள் இந்த திட்டம் நாட்டுக்கே செயல்படுத்தி நாட்டுக்கே வழிகாட்டும் திட்டமாக மாற்றினார் என்ற ஒரு பழைய நினைவுகளையும் நினைவுபடுத்தி இந்த அரசு மாணவர்களுக்கு மட்டும் சிறப்பு பேருந்துகளை இந்த ஆட்சியில் தொடங்கியிருப்பது வரவேற்புக்குரியதாகவும் முதலமைச்சர் அவர்கள் இந்த சமூக வலைதள பக்கத்தில் குறிப்பிட்டிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி மாணிக்கம்.